இன்றைய தியானம்: புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரியோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். நீதிமொழிகள் 14:1. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நீதிமொழிகளின் புத்தகத்தில் சாலமோன் புத்தியுள்ள ஸ்திரியை குறித்தும் புத்தி இல்லாத ஸ்திரியை குறித்தும் இந்த 14ஆம் அதிகாரத்தில் எழுதுகிறதை நாம் பார்க்கலாம். புத்தியுள்ள ஒரு ஸ்திரீ, அவள் தன் வீட்டை கட்டுகிறாள், தன் வீட்டை. ஆனா புத்தி இல்லாத அந்த ஸ்திரீ என்ன செய்கிறார்? தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். யார் எழுதுறா பிரியமானவர்களே? பல ஸ்திரீகளை விவாகம் பண்ணின இந்த சாலமோன் ஸ்திரீகளை குறித்து எழுத அவர் மறக்கலை. புத்தியுள்ள ஒரு ஸ்திரியை குறித்து எழுதி வச்சிருக்கிறார். அவ தன் வீட்டை எப்படி கட்டுகிறாள்? நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 3-4 ஆகிய வசனத்தை வாசிப்போமானால், வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும் என்று எழுதி வைத்திருக்கிறார். அப்போ நம்ம வீடு கட்டப்படணும்னா ஞானத்தினால தான் கட்டப்படணும். ஞானமாகி இயேசு கிறிஸ்து எனக்குள், என்னோடு, எனக்காக, என் மேல் அவர் தங்கியிருப்பார் என்று சொன்னால், அந்த ஞானமாகி இயேசு கிறிஸ்து என்னை தன் வீட்டை கட்டுகிற ஒரு ஞானவானாய் மாற்றுவார். ஞானத்தினாலே வீடு கட்டப்படுமா, விவேகத்தினாலே நிலை நிறுத்தப்படும் என்று எழுதி வைத்திருக்கிறார். அப்ப ஞானம் வேணும், விவேகம் வேணும். ஞானம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா பிரியமானவர்களே, அது இயேசுவை பார்த்தால், இயேசுவோடு கூட சஞ்சரித்தால், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நாம் அதிகமாய் வாசித்து தியானிக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் அவர் நம்முடைய வீட்டை கட்டுவார், விவேகத்தினாலே நிலை நிறுத்துவார். 4ஆம் வசனத்திலே சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிறான், அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருள்களும் நிறைந்திருக்கும். அப்போ ஞானத்தினால வீடு கட்டப்படும், அறிவினால பொருள்கள்.
நிலைச்சிருக்கும். அப்ப நமக்கு ஞானமும் வேணும், அறிவும் வேணும். ஒரு புத்தியுள்ள ஸ்திரிக்கு ஞானமும் அவசியம், விவேகம் அவசியம், அறிவு அவசியம். இது எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கும்படிக்கு இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்திலே ராஜாவாகிய லேமுவேலுக்கு அடுத்த வசனங்கள், அவன் தாய் அவனுக்கு போதித்த உபதேசமாவது என்று சொல்லி 31ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். சாலமோனுடைய தாய் அவனுக்கு உபதேசம் பண்றாங்க, மகனே நீ இந்த காரியத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு. 10ஆம் வசனத்திலிருந்து 31ஆம் வசனம் வரைக்கும் வாசிச்சு எங்களுக்கு அப்படிப்பட்ட ஞானம், அறிவு, புத்தி தாரோன்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். வாசிக்கலாமா? குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருவரும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் குணசாலியான ஸ்திரியாய் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தரணும்னு ஜெபத்தோடு வாசிப்போம். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அது மாத்திரமல்ல, அவன் சம்பத்து குறையாது. அந்த புருஷனுடைய சம்பத்து குறையாது இருக்கணும்னா அந்த குணசாலியான ஸ்திரீ கிட்ட தான் இருக்கு. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையையே செய்கிறாள். யாரு? குணசாலியான ஸ்திரீ, விவேகமுள்ள ஸ்திரீ, ஞானமுள்ள ஸ்திரீ, அறிவுள்ள ஸ்திரீ. ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள். அவள் வியாபார கப்பலை போல் இருக்கிறாள். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள். ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். அப்பா, இந்த வார்த்தை வாசிக்கும் பொழுது இந்த எல்லா குவாலிட்டிஸும் எனக்குள்ளும் நீங்க உருவாக்குங்கன்னு நம்ம ஜெபத்தோடு வாசிப்போம். பிரியமானவர்களே, தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள், அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டை புரை உடுப்பிருக்கிறதால் தன் வீட்டாரின் நிமித்த குளிருக்கு பயப்படாள். ரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு. அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களுடைய நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாய் இருக்கிறான். மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள்.
கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமாயிருக்கிறது. வருங்காலத்தை பற்றியும் மகிழ்கிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்குள்ளும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறாள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையெல்லாம் வாசிக்கும் பொழுது அப்படியே ஜெபிப்போம். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியை புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழ கடவது. ஆண்டவரே, இதை அவ்வளவு என் வாழ்க்கையில உருவாக்குங்க அப்படின்னு ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் 14:1 புத்தி உள்ள ஸ்திரியாய் எங்கள் வீட்டை கட்டுகிற ஸ்திரீகளாய் நாங்கள் வாழ உதவி செய்யும். ஞானத்தினால் வீடு கட்டப்படும், விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும், அறிவினாலே எங்கள் கூடாரங்கள் முழுவதும் உம்முடைய ஆசீர்வாதம் உள்ள பொருள்களால் நிறைந்திருக்கவும் கிருபை தாருமப்பா. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10 முதல் 31 வரை உள்ள வசனங்களை நாங்கள் வாசிச்சிருக்கிறோம். எங்களுக்கு அத்தனை குணாதிசயங்களையும் தந்து வழி நடத்தும் அப்பா, வழி நடத்தும். தடைகளை கர்த்தர் முற்றிலுமா எடுத்து போடும். இந்த வேத வசனத்துக்கு அப்பாற்பட்ட குணாதிசயம் உடையவர்களாய் நாங்கள் இருப்போமானால் எங்களை சீர்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.